என்னோட பேர் விக்னேஷ். நான் பழவேரி கிராமம், உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில இருந்து வரேன். எங்க ஊருக்கு வந்து அதிகமா பஸ் வசதி கிடையாது. இதை வந்து எப்படி முறையிடலாம்னு யோசிக்கும் போது நான் ஏகப்பட்ட மண்டே பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். ஏகப்பட்ட பொது எல்லாருக்கிட்டையும் நான் வந்து இதை பத்தி எடுத்து வச்சிருக்கேன். எதுவுமே இது வரலையும் அதுக்கான ஏற்பாடே நடக்கல. ஒரு பஸ் தான் வருது, டைமிங் தான் மிஸ் பண்ணிட்டா ஒரு 15 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போறதுக்கு எனக்கு பஸ்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. காலேஜ் விஷயம், காலேஜ் பசங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் என்ன கேட்டாங்க. நானும் ஒரு பொதுநலவாதியா இருக்கிறதுனால இதை வந்து எப்படி முறையிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து நான் ராஜேஸ்வரி காலேஜ்ல பட்டமளிப்பு விழாவுக்கு வந்திருக்கேன். நானும் பட்டம் வாங்குறேன். நான் பிஏ படிச்சிருக்கேன். அங்க பட்டம் வந்ததுல மாண்புமிகு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரும் வந்திருந்தாங்க. மாண்புமிகு சிறு குறு துறையில் அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து எப்படி இதை சொல்லணும், எப்படி நம்ம தனியா மீட் பண்ண முடியாதுன்றதுனால மேடையிலேயே எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். பயன்படுத்தும் போது அவங்க உடனே என்ன சொன்னாங்கன்னா, கூப்பிட்டு அவங்க பிஏவை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன என்ன ஊர் என்ன இது எழுதி வாங்குங்க அப்படின்னாங்க. எழுதி வாங்கின உடனே வந்து அந்த பிஎம்க்கு போன் அடிச்சு இந்த செங்கல்பட்டுக்கு முக்கியமான யாரோ அந்த டிரான்ஸ்போர்ட்ல அவங்களுக்கு போன் பண்ணி உடனே என்கிட்ட கொடுத்தாங்க. எந்தெந்த ஸ்டாப்லப்பா பஸ் நிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இந்தந்த ஸ்டாப்னு எழுதி கொடுத்துருக்கோம், கண்டிப்பா தீர்த்து வைக்கிறேன், கண்டிப்பா திரும்ப கூப்பிட்டு அமைச்சர் வந்து கூப்பிட்டு திரும்ப இந்த விஷயத்தை நான் வந்து நான் கன்சல்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன்ப்பா, அந்த வாழ்த்துக்கள், எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புனாங்க.